ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரோட்டை வச்சுட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பீட்ரூட் ரெசிபியை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பீட்ரூட்டை மூணு எடுத்துருக்குறேங்க தோல் சீவி எடுத்து வச்சுருக்குறேன் இப்போ இந்த பீட்ரூட்டை நம்ம சீவி எடுத்துக்கலாங்க நான் சின்ன பழுந்து இருக்கும்ல அதை வச்சு சீவி எடுத்துருக்குறேங்க இது கூடவே தேங்காய் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறேன் பின்னாடி இருக்கிற அந்த தோல் பகுதியை ஃபுல்லாக நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்குறேன் இப்போ இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு எல்லா தேங்காயும் நம்ம மாற்றிக்கலாங்க மாற்றிட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பாருங்கள் நான் இந்த மாதிரி தேங்காவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குறேன் இப்போது ஒரு பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவால் நம்ம சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க இந்த தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிட்டு வரணும் அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் இந்த தேங்காய் துருவல் வந்து நல்ல பூ போல் உதிரி உதிரியாக வந்துச்சு அந்த ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு இப்போ இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க இப்போது அதே பேனில் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றியிருக்கிறாங்க இப்போ இந்த நெய் வந்து நல்லா உருகி வரட்டும் இப்போது நெய் நல்லா உருகி வந்துருச்சு இப்போ நம்ம ஹீட்ரோட்டை சீவி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க இப்போ இந்த பீட்ரூட் வந்து ஓரளவுக்கு வதங்கி வர வரைக்கும் மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க இதை மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம் ஓப்பன்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாங்க இப்போ பாருங்கள் இந்த பீட்ரூட் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு வெந்தும் வந்திருக்கு இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவெல்லாம் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு எல்லா இடத்துலையும் வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க இப்போ பாருங்கள் இது ஒரு நாலஞ்சு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருக்குற அந்த பீட்ரூட்டும் நல்லா வெந்து வந்திருக்கு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சக்கரை சேர்த்துக்கலாம் நான் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துருக்குறாங்க அதை சேர்த்துருக்குறேன் சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க இப்போ இந்த நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கப்புறமா அந்த கலந்து விடும்போது பீட்ரூட்டோட நார்மல் கலர் போயிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவரோட திக்கான கலரில் வரும் அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க இப்போ பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது நல்லாவே தெரியுது இப்போ இது கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காயை இடித்து எடுத்து நுணுக்கி வச்சுருக்குறாங்க அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க இப்போ ஃபைனலாக நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அதை மேலே நல்லா தூவி விட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாங்க இப்போ இந்த பீட்ரூட் ஸ்வீட் வந்து ரெடியாக இருக்குது வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க அவ்வளோதாங்க ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் ஸ்வீட் ரெசிபி நம்ம செய்ததை பார்த்தாச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுனா லைக் பண்ணிக்கோங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து செய்கிறேங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் டட்டா பை பை